அனைவருக்கும் வணக்கம். உலக நன்மைக்காகவும் நம் அனைவரின் குடும்ப நலனுக்காகவும் ஒரு கோடி லலிதா ஸகஸ்ர நாம பாராயணம் வரும் 27.6.2025 வெள்ளிக்கிழமை காலை 9.15 மணி அளவில் தொடங்கி வரும் 2.10.2025 விஜயதசமி அன்று இரவுக்குள் பாராயணம் செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளது. இது அண்மையில் கோவைக்கு விஜயம் செய்த ஸ்ரீ ஸ்வயம் பிரகாச சச்சிதானந்த சரஸ்வதி சுவாமிகள் ஸ்ரீமத் ஹரிஹரப்புரா சுவாமிகள் அவர்களால் ஆசீர்வதிக்கப்பட்டு தொடங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதனால் ஒவ்வொரு குடும்பத்திலும் அவரவர் வேண்டுகின்ற பலன்கள் உறுதியாக கிடைக்கும். அனைவரும் குடும்பத்துடன் அவரவர் வீட்டிலிருந்தே ஒரு நாளில் எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை பாராயணம் செய்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள யூடியூப் சேனல் பக்தி நாமாவில் சப்ஸ்கிரைப், லைக் மற்றும் ஷேர் செய்து உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் இருப்பவர்களுக்கு ஃபார்வர்ட் செய்யவும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஒவ்வொருவரும் பாராயணம் செய்த எண்ணிக்கையை கீழே கொடுக்கப்பட்டுள்ள லிங்கில் பதிவு செய்ய வேண்டுகிறோம். படிக்க இயலாதவர்கள் யூடியூபில் உள்ள ஆடியோவை முழுமையாக கேட்டு எண்ணிக்கையை தர வேண்டுகிறோம். சதசண்டி ஹோமம் நடத்தப்பட்டு ஆச்சாரியால் அவர்களால் ஆசீர்வதிக்கப்பட்ட பிரசாதம் அனைவருக்கும் அனுப்பி வைக்கப்படும். நன்றி.